ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, மெனு வீடியோ போடவே முடிய மாட்டேங்குது. அதனால் இந்த ரெண்டு நாள் வீடியோ, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாள் வீடியோவை நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ என்ன விஷயம்னா, இப்போ ஒரு சிலர் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஏதோ அவங்க கஷ்டத்தை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லாமல், லைக் பண்ணுறது இல்லாமல், ஏதாவது கிஃப்ட்டு, ஏதோ பண உதவி, இதெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபும் லைக்கும் ஷேரும் பண்ணாவே அது ஒரு மிகப்பெரிய உதவி தான், சரிங்களா? அதை விட்டுட்டு கிஃப்ட்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு அவங்க ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஓரளவு அவங்க வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் உங்களோட சேல்ரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், அவங்களோட சேல்ரி சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். வருத்தப்படுறீங்களோ இல்லை சந்தோஷப்படுறீங்களோ அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் எல்லாரும் அந்த மாதிரி சந்தோஷப்படுறதில்ல. நம்ம கொடுத்தனால தானே அப்படின்ற எண்ணமும் ஒரு சிலருக்கு வருது. அதனால தான் த தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ப பதிவிடுறாங்க. நான் கொடுத்த காசு தானே, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி. அது அதுக்கு பதிலாக உங்களுக்கு பக்கத்துலேயே நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.